வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாள் கழித்து நம்ம கிட்டத்தட்ட வீடியோ வந்து பதிவிடுறோம். உலகக்கோப்பைக்கு அப்புறம் நம்ம எந்த வீடியோவும் அதிகமாக பதிவிடலை. சரி, பிக் பேஷ் லீக் வருது. அதை முன்னிட்டு நம்ம அதுக்கடுத்து SA20, WBL, PSL, அப்படியே ஐபிஎல் தொடர்ந்து வரும். நம்ம தொடர்ந்து அப்படியே ஜேர்னி பண்ணுறதுக்கு இந்த ஒரு 4-5 மாதங்கள் வந்து சுலபமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம இங்கேருந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம் வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ பிக் பேஷ் லீக் இது வந்து ஆஸ்திரேலியாவில் நடக்கிற ஒரு லீகு. 8 அணிகள் வந்து இதில் பங்கேற்பாங்க. அந்த 8 அணிகளை வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துன்னு வரலாம். நாளைக்கு மொதல் மேட்சாக பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அப்படின்ற அணியும் மெல்போர்னே ஸ்டார்ஸ் அப்படின்ற அணியும் வந்து மோதுறாங்க. ஒரு பலமான அணி தான் பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணி. அதுக்கு ஈடு கொடுக்கும் ஒரு அணியாக மெல்போர்னே ஸ்டார்ஸ் அணியும் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம ஜோதிட ரீதியான கணிப்புக்குள்ளார தான் எப்பவுமே போவோம். டாஸ் வந்து யார் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் வந்து டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணியில் யார் யார் விளையாடுவா பிளேயிங் 11 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோராய கணக்கீடை வந்து எடுக்கும்போது Finn Allen, Nick Hobson, Cooper Connolly, Aaron Hardie, Josh Inglis, Ashton Turner, Ashton Agar, Jhye Richardson, Andrew Tye, Jason Behrendorff, Lance Morris இவங்களாம் வந்து பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணிலையும், இந்த பக்கம் மெல்போர்னே ஸ்டார்ஸ் அந்த அணியில் வந்து Sam Harper, Tom Rogers, Campbell Galloway, Marcus Stoinis, Hilton Cartwright, Beau Webster, Tom Curran, Brodie Catch, Mark Steketee, Joel Paris, Hamish McKenzie. நம்ம ஊர் பேர் மாரி கந்தா, முருகா, கதிர்வேலா, சிவபெருமான், அதுக்கப்புறம் பெருமாள், இந்தமாரி ஒரு ஈஸியான என்னோட நேம் மாரி ஒரு தயாநிதி, கணேஷ், கடவுளோட பேர்களை தான் நான் சொல்லியிருக்கேன். அந்தமாரி ஒரு ஈஸியான பேராக வச்ச பரவாயில்ல. இந்த பேர்கள்லாம் வந்து சற்று கடினமாக தான் இருக்குது வாயில் நுழையிறதுக்கே. ஓகே, டாஸ் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணி வந்து டாஸ் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்களாம் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய ட்ரீம் டீமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணியில் Nick Hobson, Finn Allen, Jason Behrendorff, Josh Inglis இந்த 4 பேர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த பக்கம் டாம் ராகர்ஸ், கேம்பல் கெல்லிவே அவர் வந்து இருக்கணும். தென் Tom Curran, Marcus Stoinis, இந்த 4 பேர் வந்து இந்த அணியில் இருக்கணும். ஓகேங்களா? சரி, ரொட்டேஷன்ஸ் பிளேயராக வந்து யாரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர், மொத்தம் நாங்கள் 14 பேர் தரேன். அதில் 8 பேர் கண்டிப்பாக அணியில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ், மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 6 பேரை வந்து ரொட்டேஷனில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது 3-4 டீமில் போடும்போது இந்த டீமில் இருக்கவங்க அந்த டீமில் இல்லாத மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் ஆரோன் ஆர்டி அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஜே ரிச்சர்ட்சன், ஆண்ட்ரூ டை இவங்களாம் வந்து ஒரு ஒரு விக்கெட் தலா ஒரு ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேட்டிங் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஆரோன் ஆர்டி ஒரு 20 ரன்களுக்கு உட்பட்டும், ஜே ரிச்சர்ட்சன் இவங்களாம் வந்து வாய்ப்பு கிடைச்சா ஒரு 10 ரன்னு 5 ரன் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாம் ஹார்பர் இவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹில்டன் கார்ட்லி அவர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இவரை தவிர்த்து ப்ராடி காச் இவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொட்டேஷன் பிளேயராக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், டாஸ் வந்து பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸில் இந்த பர்த் ஸ்கார்ச்சர்ஸ் அணியில் Nick Hobson, Finn Allen, Jason Behrendorff, Josh Inglis. இந்த அணியில் Tom Rogers, Campbell Galloway, Marcus Stoinis, Tom Curran 4 பேர். ரொட்டேஷன் பிளேயர்ஸாக Aaron Hardie, Jhye Richardson, Andrew Tye. இந்த பக்கம் ஹில்டன் கார்ட்லி அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பிராடி காஷ் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஜோல் பேரிஸ் இவரையும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவங்களாம் வந்து ரொட்டேஷன் பிளேயராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பியூ வெப்ஸ்டர் அவரை கூட நீங்கள் லைட்டாக வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவரும் ஓரளவுக்கு ஒரு ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஆல்ரவுண்டர் கேப்பபிலிட்டி உள்ள ஒரு பிளேயரு. இதான் நண்பர்கள் இன்றைய கணிப்பு. Man of the match captain அல்லது வைஸ் கேப்டனாக நீங்கள் யாரை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Nick Hobson, Jason Behrendorff, Tom Rogers, Campbell Galloway, இந்த 4 பேரில் வந்து யாராச்சும் ஒருத்தவங்களை கேப்டன் வைஸ் கேப்டனாவோ அல்லது ஒரு மேன் ஆஃப் the match பிளேயர்ஸாவோ ஒரு சிறப்பான ஒரு பங்களிப்பை அவங்க வந்து நாளைய ஆட்டத்தில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது. இதான் நம்மளோட கணிப்பு. மேலும் ஏதாச்சும் தகவல்கள், அதில் பிளேயர்ஸ் மாறும்போது இருக்கக்கூடிய தகவல்கள், இது எல்லாத்தையுமே நான் வந்து டெலகிராம் சேனலில் வந்து பதிவிடுறேன். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேட்ச் நடக்கும்போதே நம்ம வந்து விக்கெட் கால் வந்து கொடுப்போம். Within 2 minutes before, 2 minutes after அதிலே வந்து விக்கெட் வந்து விழுந்துடும். இதை தவிர்த்து மேலும் சில தகவல்களை யார் யார் எவ்வளோ ரன் அடிப்பாங்க அது போல் தகவல்களை நம்ம முடிஞ்சால் நமக்கு அந்த நேரத்தில் நேரம் ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் நம்ம தரலாம். டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பிக் பேஷ் லீகில் தரமாக வந்து நம்ம கணிக்கணும். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு ரொம்ப தேவை. நீங்கள் கொடுக்குற ஆரவாரம், நீங்கள் கொடுக்குற ஒரு உற்சாகத்தில் தான் இவ்வளோ தூரம் நம்ம பயணிச்சு வந்திருக்கிறோம். இன்னமும் நம்ம பயணிப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க்கு தரேன், அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு மேற்கண்ட தகவல்கள்லாம் வந்து உங்களுக்கு அதில் வரும். அவ்வளோதான் நண்பர்களே. நன்றி, நன்றி, நன்றி.